வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம துர்கா சாமுண்டேஸ்வரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா, நான் வந்து தெரியாம வந்து உண்மை புரிஞ்சுக்கிடாம உங்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இப்போ உண்மையை தெரிஞ்சுட்டு என்னை மன்னிச்சிருன்னு ஒரு வார்த்தை சொல்லிருங்கம்மா அப்படின்னு வந்து காலில் விழுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அவங்க கிட்டே நிற்கல, துர்காவை தள்ளி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. நம்ம நவீனுக்கும் துர்காவுக்கும் இந்த செமையாக வந்து கவலை வருது. என்ன வந்து அத்தை நம்மளை ஏற்றுக்கிடலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியை பற்றிய உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு கார்த்தி யாரு அப்படின்னு வந்து விசாரிக்க வந்து டிடெக்டிவ்ட்ட கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்க வந்து உன் மாப்பிள்ளையை பற்றி சாமுண்டேஸ்வரி விசாரிக்கணும்னா உன் மாப்பிள்ளையோட ஆதார் கார்டு எனக்கு வேணும், அந்த ஆதார் கார்டை வாங்கி அனுப்பு, அப்போ கண்டிப்பாக வந்து நான் யாருன்னு விசாரித்து சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் போனஸ் வந்து எல்லாத்துக்கும் நம்ம செங்கல் சூளையில் வேலை பார்க்கவங்களுக்கு கொடுக்கணும் மாப்பிள்ள, அதுக்கு உங்கள் ஆதார் கார்டு மூலமாக தான் வந்து அவங்களுக்கு உள்ள போனஸ் எல்லாம் வந்து அனுப்ப முடியும், நீங்கள் அதை தருவீங்களா அப்படின்னு வந்து கேட்ட உடனே நம்ம ராஜா சரியத்தை அப்படின்னு வந்து அவங்க ஆதார் கார்டை கொடுக்குறாங்க. இது கடைசியில் மாப்பிள்ளை யார் அப்படின்னு வந்து நான் தெரிஞ்சுக்கிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி நினைக்கிறாங்க. அதோட அவங்க கடவுள்கிட்ட, சாமி என் மாப்பிள்ளை கண்டிப்பாக அந்த கிழவியோட பேரேன்னு மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி நினைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு காலில் விழுந்தே கதறி அழுது அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து துர்காவும் நவீனும் வந்து கிளம்பி வராங்க நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு. சாமுண்டேஸ்வரி அவங்கள பார்த்த உடனே எதுக்காக இப்போ இங்கே வந்து சீனை கிரியேட் பண்ண வந்திருக்காங்க, எதுக்காக நான் கூப்பிட்டேனா அதுக்கு பிறகு எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம துர்கா வந்து அப்படியே கால் மாட்டில் போய் விழுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடு, உனக்கு குணம் தெரியாமல் நான் வந்து தப்பாக புரிஞ்சு நீ தான் நவீன காணத்ததுக்கு காரணம்னு நினச்சிட்டேம்மா, அதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், என் கணவர் நல்லபடியாக வந்துட்டாரு, உனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வந்து தெரிஞ்சுட்டு நான் வந்து உன்னை விசா தெரியாமல் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்பு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மன்னிப்பு கேட்க நேரம் நீ போடி, உன் மன்னிப்பு எவனுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தள்ளி தள்ளி போயிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி நம்ம துர்கா அப்படியே சாக்காவி ஐயோ அம்மா என்ன என்ன மன்னிக்கலையேன்னு கவலையாக இருக்காங்க. அப்போ தான் நம்ம ரேவதி சொல்கிறாங்க, நீ அம்மாவை புரிஞ்சிக்க வேண்டியதுக்கு புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான்னு சொல்லுவேன். அம்மா வந்து என் வாழ்க்கையிலையும் சரி, முத வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அம்மா தீமை பண்ணுறாங்கன்னு நினச்சேன், ஆனால் காலப்போக்கில் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அம்மா பண்ணுனது தான் நன்மை, நானாக நினச்சது வந்து தீமைன்னு நினச்சிக்கிட்டேன். கண்டிப்பாக துர்கா நம்ம அம்மா வந்து நம்ம நன்மைக்கு தான் செய்வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம், ஆமாம் நான் வந்து அம்மாவுக்கு பேச்சை கேட்காம நான் கல்யாணம் பண்ணினது தப்பு தான் அப்படின்னா அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு அம்மா வந்து தரமாட்டேங்களா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அம்மா இப்போ உன் மேலே கோவமாக இருக்காங்க, நீ இப்போ வந்து மன்னிப்பு கேட்காதன்னு சொன்னோம், ஆனாலும் வந்து நீ வந்து மன்னிப்பு கேட்ட அவங்க மன்னிக்கலைன்னு இப்போ கோவப்பட்டு என்ன ஆக போகுது? அதே மாதிரி தான் அம்மா வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க, உன் கணவர் காணாமல் போனதுக்கும் அம்மாவுக்கும் நிச்சயமாக வந்து சம்மந்தம் இருக்காதுன்னு சொன்ன பிறகு நீ கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்த, எங்கள் பேச்சை கேட்கல, இப்போ அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டா என்ன துர்கா, நீ இனி பொறுமையாக தான் இருக்கணும், பொறுமையாக இருந்து தான் அம்மா மனசுல இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரேவதி வந்து சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அந்த டிடெக்டிவ் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சாமுண்டேஸ்வரி, உன் மாப்பிள்ளையை பற்றி எல்லா கோணத்துலையும் விசாரிச்சு பார்த்தே ஒரு பிடி கிடைக்கல, ஆனால் அவருக்கு யார் அப்படின்னு வந்து உண்மையை தோல் உரிக்கணும்னா அவருக்கு ஆதார் கார்டை எனக்கு வந்து அனுப்பி விடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. மாப்பிள்ளைகிட்ட நான் எப்படி ஆதார் கார்டை கேட்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இது மாப்பிள்ளையே சந்தேகப்பட்டது மாதிரி ஆயிரும், நம்ம மாப்பிள்ளை நம்ம சந்தேகப்படணும்னு தெரிஞ்சுக்கிடுவாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி ஐடியா பண்ணுறாங்க. அதோட சொல்கிறாங்க, இந்த பாருங்க மாப்பிள்ளை, தீபாவளி போனஸ் எல்லாத்துக்கும் வந்து சேலரி கொடுக்கணும், அதுக்கு வந்து பணம் அனுப்புறதுக்கு உங்கள் ஆதார் கார்டு எனக்கு வேணும், நீங்கள் தானே ஒவ்வொரு வாட்டியும் வந்து பணத்தை எல்லாம் வந்து சேலரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, அப்படி இருக்க நேரம் இந்த போனஸுக்கும் தேவைப்படுது, ஆதார் கார்டை எனக்கு வந்து தருவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சரி நம்ம அத்தை நம்மளை டவுட் பண்ணி தான் கேட்குறாங்க, இருக்கட்டும், உண்மையை வெகு காலம் மறைக்க முடியாது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ராஜா வந்து அவங்க ஆதார் கார்டை கொடுக்குறாங்க. சாமுண்டேஸ்வரி அதை ஃபோட்டோ எடுத்து அப்படியே வந்து அந்த டிடெக்டிவ்க்கு அனுப்புகிறாங்க. உடனே வந்து டிடெக்டிவ் இப்போ யார் அப்படின்னு வந்து நான் உண்மையை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அந்த டிடெக்டிவ் யார் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படியாவது வந்து அவங்கள சந்திச்சு அத்தைக்கிட்ட என்னை பற்றி போட்டு கொடுக்காதுங்க, நானாட்டே உண்மையை கூடிய சீக்கிரம் சொல்லிடுவேன், அது வரைக்கும் நீங்கள் உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து ஸ்கெட்சு பண்ணி வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி நேராக சாமி ரூமில் போயிருந்து சாமியை வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளே, என் மாப்பிள்ளை நல்லவரையும் எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் கண்டிப்பாக வந்து அந்த கிழவியோட பேரனா மட்டும் அவர் இருக்கவே கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமி கும்பிட்றாங்க. எப்படியாவது உண்மையை அவ சொல்ல நேரம் வந்து நான் வந்து என் மாப்பிள்ளைக்கு மேலே எனக்கு கோபமே வரக்கூடாது, அந்த அளவுக்கு என்ன ஆக்கிரு கடவுளே அப்படின்னு வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ராஜா பார்த்தோன்னா எப்படியோ வந்து அத்தை கிட்ட உண்மையாக பளிச்சுன்னு போட போகிறாங்க. அத்தை என் மேலே கோவப்படுறாங்க, உண்மையை அவங்க சொல்லட்டும், ஆனால் அந்த சொல்லக்கூடிய நேரம் வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்ச பிறகு சொன்னாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து இதுக்காக எங்கள் அம்மா கூட வந்து உயிரையே விட்டுருக்காங்க. அப்படி இருக்க நேரம் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும் கடவுளே, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அப்போதான் அந்த டிடெக்டிவ் யாருன்னு நம்மளுக்கு அந்த ஃபோட்டோ வந்து இருக்கு, அவங்க ஃபோட்டோ, அவங்கள கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட ஏன் நம்ம பேசி பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட வந்து நம்ம ராஜா வந்து அங்கே கிளம்பி போகிறாங்கங்க.
டிடெக்டிவை சந்திக்கிறாங்க. அப்போ சந்திச்ச உடனே நீங்க வந்து சாமுண்டேஸ்வரிக்கு மாப்பிள்ளை தானே, எதுக்காக என்னை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மேடம் வந்து உங்களை பார்க்க வந்திருக்கிறது எங்கள் அத்தை வந்து உங்கள்கிட்ட என்னை பற்றி விசாரிக்க சொன்னாங்கன்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியும். நான் உண்மையை வந்து சொல்லிடுறேன். நான் வந்து உண்மையாட்டே வந்து ராஜசேதுபதியோட பேரன் தான். நான் யாருன்னு வந்து நீங்கள் உண்மையை அத்தைக்கிட்ட சொல்லுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்திடுவோம். அதுக்கு பிறகு நீங்கள் நான் யாருன்னு உண்மையை அத்தைக்கிட்ட சொல்லுங்க, தாராளமாக வந்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு பல திட்டங்கள் வந்து பல ஊர் மக்களே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இந்த இது நடந்திருக்கோம், எங்கள் அம்மாவோட இறப்பு காரணமாக தான் நடக்காமல் இருக்குது. நான் வந்து இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்ததே வந்து எங்கள் ரெண்டு குடும்பமும் வந்து பல வருஷமாக பகையாக இருக்குது. அதை வந்து ஒன்று சேர்க்க தான் வந்தோம். இது எங்கள் தாத்தாயோட ஆசை, அந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு இது எங்கள் தாத்தாயோட ஆசை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நீங்கள் எனக்காக வந்து கண்டிப்பாக இந்த உண்மையை இப்போதைக்கு சொல்லுங்க, சொல்ல வேண்டாம். கோவில் கும்பாபிஷேகம் சீக்கிரமாக வந்து நடக்க போகுது, அது முடிஞ்ச உடனே இந்த உண்மையை சொல்லுங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லிடுறாங்க. நான் சாமுண்டேஸ்வரியை ஏமாத்துனது கணங்க இந்த உண்மையை மறைச்சேன்னா ஆயிரம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. எங்களுக்காக மேடம் இது வந்து நாங்கள் அவங்களுக்காக துரோகம் பண்ணலை, அவங்களுக்காக நன்மைக்கு தான் நாங்கள் வந்து செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வந்து புரிய வச்சுறாங்க. சரி, உங்களுக்காக நான் இப்போதைக்கு நீங்கள் யார் அப்படின்னு உள்ள விஷயத்த நான் சாமுண்டேஸ்வரிட்ட வந்து சொல்ல போகிறது இல்லை. அவர் யாருன்னு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிக்கலாக தான் இருக்குது அப்படின்னு வந்து நான் சொல்லி வந்து இந்த இதை தள்ளி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இதை கேட்டதும் நன்றி மேடம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம ராஜா கிளம்புறாங்க. இப்போதைக்கு இவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை. இனி அத்தைக்கு இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு உண்மை தெரிஞ்சா போதும், சீக்கிரமா வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தணும் எங்க மாமா கையால, அதுதான் எங்க தாத்தாவோட ஆசையும், அதை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து நினைக்கிறாங்க.